ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சின்ன குட்டி வீடியோ தான் பார்த்துக்கோங்க. என்னதுன்னா, திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலிக்கு போனோமா, அப்போ போகும்போதே அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த வாழை படம் பார்க்க போயிருந்தோம் பார்த்துக்கோங்க. படம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் தேட்டரில் யாருமே எந்திக்கல. அப்படி ஒரு 2 செகண்ட் அமைதியாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அழுத்தமான ஒரு படமாக இருந்துச்சு. ஓரளவுக்கு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த டைரக்டருக்கு ஊர் இங்கே தான் இருக்குது, அவங்க அந்த கல்லறைகள் வந்து இங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு நான் காரில் வரும்போது சொல்லிக்கிட்டே வந்தேன்னா பிள்ளைங்கள்ட்ட. அப்போ பிள்ளைங்க வந்து கொஞ்சம் இறங்கி பார்க்கணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. முதல்ல வேண்டான்னு சொன்னேன், அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இறக்கி விட்டோம் பார்த்துக்கோங்க. ஒரு 2 செகண்டு பிள்ளைங்க போய் பார்த்துட்டு வந்தாங்க. அது பக்கத்தில் வந்து அந்த காப்பாற்றின பையன் சொல்கிறாங்களே, அந்த கல்லறை வந்து தனியாக வச்சுருக்காங்க பார்த்துக்கோங்க. அதாவது காப்பாற்றிட்டு இந்த பையனும் அதில் வந்து அம்ட்ட மாதிரி சொல்கிறாங்க பார்த்துக்கோங்க. அது வந்து தனியாக வச்சுருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காரில் ஏற சொல்லியாச்சு. அப்படியே நாங்கள் கிளம்பி போயிட்டோம். போகும்போது வழி ஃபுல்லாக ஒரே வாழை மரம் தான் பார்த்துக்கோங்க. நாங்கள் மட்டும் இல்லை, அந்த பகுதியில் போகிற எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டி புதுசாக போகிறவங்க பார்த்துட்டு தான் போனாங்க பார்த்துக்கோங்க. நாங்கள் பல நேரம் இந்த பக்கங்களில் போயிருக்கோம். ஆனால் அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் அதோடைய தாக்கம் கொஞ்சம்